முல்லைத்தீவை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி முன்ஸ்டார், பிரித்தானியா ரெண்டிங் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ரமணன் கணபதி பிள்ளை அவர்கள் ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் ஈரம்போ கணபதி பிள்ளை சற்குணதேவி தம்பதிகளின் அன்பு மகனும், நடராஜா பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், கிருஷ்ணவேணி அவர்களின் அன்பு கணவரும், அமுனா அவர்களின் அன்பு தந்தையும், தமிழ்ச்செல்வன், ரமேஷ், சசிதரன், பிரசாத் ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.